அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நம்மளுடைய சிவா அம்மு கலை விருது விழா நிகழ்ச்சியுடைய தொடர்ச்சி இப்போ நீங்கள் பார்க்கலாம். நம்ம ஆரணி தனுஷ் நாடகமன்ற நடிகர்களுக்கு இப்போ விருது கொடுத்துட்ருக்கோம். பெண் வேடம் போடக்கூடிய ஹேமநாத். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுஷ் நாடகமன்ற கதாநாயகி முத்து, நாராயணமங்கலம் முத்து இப்போ வந்து அவருக்கான விருது கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கி. எல்லா கலைஞர்களும் வந்திருந்தாங்க. எல்லாரையும் பார்த்து அவங்கக்கிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டு அது ஒரு மொமெண்ட்டு செம்மையாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனுஷ் நாடக மன்றம் வில்லி, நம்மளுடைய ஜீவா அவங்களுக்கான விருது இப்போ கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே வரவங்களில் யாரெல்லாம் ரொம்ப தெரியும், யாருக்கெல்லாம் அவங்கவுங்கள பிடிக்கும், அவங்க பேரை சொல்லி நீங்கள் கீழே அவங்கவுங்கள வாழ்த்தி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் நாடக மன்றத்துடைய தனுஷ் தம்பி, இவன் வந்து தம்பி படவேடு, நல்ல காளி வேஷம்லாம் சிறப்பாக பண்ணுவான். அதுக்கடுத்து நம்ம தனுஷ் நாடக மன்றத்துடைய மிருதங்க மாஸ்டர் பிரசாந்த், பிரசாந்துக்கு இப்போ விருது கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொருத்தரையும் நீங்கள் எல்லாரும் தனித்தனியாக வாழ்த்திட்டே வாங்க. பிரசாந்த் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அவரை விஷ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து என்னோடய தம்பி பாருங்கள், வீடியோ டெய்லி எடுக்கிற தம்பி தான் என் பக்கத்துலேயே இருந்து எல்லாருக்கும் டவல் எடுத்து கொடுத்துட்ருக்கான், மைக் பிடிச்சிட்ருக்கான். அப்புறம் அவன் பக்கத்தில் இருக்கிறது என் அப்பாவுடைய நண்பர் ஆனந்த் அண்ணா. இப்போ விருது வாங்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாராயணமங்கலம் முத்துவுடைய தம்பி பூபதி. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நடுப்பட்டு வேலப்பா. அப்படியே ஒவ்வொருத்தருக்கா விருது கொடுத்துட்ருக்கோம். வேலு அப்பா வந்து அந்த காலத்துலேருந்து ஒரு ஸ்டார். இவரை யாருக்கெல்லாம் தெரியும், அவரை பற்றி சொல்லுங்கள். என்னோடய தம்பி என் கூடவே இருந்து ஒவ்வொரு டவலாக எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. பின்னாடி அப்பேடு பாலகிருஷ்ணப்பா இருக்கார். அப்புறம் நம்ம தனுஷ் நாடக மன்றம் அஜித், காமக்கூர் பாளையம் அஜித் தம்பி, பெண் வேஷம் போடக்கூடியவர். அதுக்கடுத்து பின்னாடியே என்னோட இன்னொரு தம்பி பாருங்கள், குமரன். எல்லாருக்கும் என் கூடவே இருந்து நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான். தனுஷ் நாடக மன்ற உரிமையாளர், என்னுடைய உடன் பிறப்பு அப்படி தான் சொல்லணும். அவருக்கு ஏற்கனவே 4 அக்கா, என்னோட சேர்த்து 5 அக்கா இருக்காங்க. அடுத்து நம்ம தனுஷ் நாடக மன்றத்துடைய 2 பப்பூன்களும் இருக்காங்க பாருங்கள். ஒருத்தர் வந்து பழனி அண்ணா, ராமகிருஷ்ணாபுரம் பழனி அண்ணா, இன்னொருத்தர் ஜேக்கப். 2 பேருக்குமே இப்போது ஒரு இது கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஹோல் டீம், நம்ம தனுஷ் நாடக மன்றத்துடைய ஹோல் டீம் என் கூட இருக்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி ஒவ்வொரு டீமோடைய வீடியோஸ் அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு காட்சி. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. நாங்களே நினச்சி பார்க்கல இந்த அளவுக்கு இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணா கட்டைக்கூத்து, இப்போ வந்து யாகசேனை கட்டைக்கூத்தில் இருக்கிறாரு. முருகன் அண்ணா கட்டைக்கூத்து மன்றத்தில் இருக்கார். எல்லா வேஷமும் ஆடக்கூடிய முருகன் அண்ணாவுக்கு இப்போ நம்ம விருது கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாலகிருஷ்ண அப்பா அவருடைய பையன் வெங்கட் கூடவே இருக்கார். நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க எல்லாரும் கூட இருந்து. அப்புறம் பாலகிருஷ்ணன் அப்பா எனக்கு வந்து பெரியப்பான்னு சொல்லலாம். அப்பாவோட காலத்துலேருந்து தொடர்ந்து நாடகம் நடித்து இப்போ உரிமையாளராக இருந்துகிட்ருக்கார். சபரி நாடகம் மன்ற உரிமையாளர். அதுக்கடுத்து கதாநாயகனுக்கு கொடுத்தாச்சு. இப்போ ஏழுமலை பப்புன் அண்ணா குரு நாடக மன்றத்தில் இருக்கார். அடுத்து சபரி நாடக மன்றத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தமலை பிரதருக்கு இப்போ விருது கொடுத்துட்ருக்கோம். அதுக்கடுத்து சபரி நாடக மன்ற கதாநாயகி சக்தி அம்மா அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் விருது. அப்பா நீங்கள் அங்கே பாருங்கள், பேசிகிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து சபரி நாடக மன்ற மிருதங்க மாஸ்டர், தம்பியோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, மிருதங்க மாஸ்டர் தம்பி. அதுக்கடுத்து நம்மளுடைய சூர்யா நாடக மன்ற உரிமையாளர் பெருமாள் அண்ணா, இப்போ சபரி நாடக மன்றத்தில் பப்புனேஷன் ஆடிட்டுருக்காரு அண்ணன். அண்ணனை யாருக்கெல்லாம் பிடிக்கும் யாருக்கெல்லாம் தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நம்மளுடைய சபரி நாடக மன்ற ஐயப்பன், வில்லன் ஐயப்பன், ஐயப்பன் தம்பி புராணத்துலலாம் நல்லா சூப்பராக பண்ணிகிட்ருப்பார், அவருக்கான விருது. அதுக்கடுத்து நம்மளுடைய தம்பி பப்புன் வேஷம் போடக்கூடிய தம்பி நீ தம்பி. அதுக்கடுத்து பெண் வேஷம் போடக்கூடியவர் இவர் வந்து பாலகிருஷ்ணா அப்பாவுடைய மூத்த மகன் ராஜேஷ் அண்ணா. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தொடர்ந்து விருது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ சபரி நாடக மன்றத்துடைய டீம் அப்படியே நீங்கள் ஸ்டேஜில் பார்க்கலாம், எல்லாரும் என்னோட கூட நின்றுட்டு இருக்காங்க. ஒரு சிலரால் வர முடியல, வர முடியாதவங்களுக்கு அந்தந்த கம்பெனிலேயே வந்துட்டு யார் வரலையோ அவங்களோட ஷீல்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். இவங்க எல்லாருக்கும் நீங்கள் எல்லாரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டே இருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நம்ம தனம் நாடகம் மன்ற தேவாண்ணா வந்திருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சித்தப்பா நஞ்சுகொண்டாபுரம் சிவகுமார் சித்தப்பா. சித்தப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தீவிர கலை ரசிகர், எப்போவுமே தூங்க மாட்டார். எங்கே நாடகம் அவர் பிடிச்ச டீமுங்கன்னு இருக்குது, அதெல்லாம் போய் பார்த்துட்டே இருப்பார். எல்லா டீமுக்கும் அந்த லைனில் ஒரு பிரச்சனை டீமுங்களுக்கு சித்தப்பா இந்த மாதிரி கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னோன்னா நான் இருக்கம்மா அந்த செகண்டில் போய் நிற்பார். அந்த மாதிரி என்னுடைய சித்தப்பா அவர், அவருடைய ஊர்லேருந்து.